நீங்களும் கொஞ்சம் சோறு போட்டு இருந்து.
இஞ்சாலையெல்லாம் ஆளுக்கால் வந்து தங்களுக்கு தேவையானதை சடசரண்டு போட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்க. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். அதை விட இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஏன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து எங்களோட வீட்டில் என்ன சமையல்ன்றது தான் இன்றைக்கு காட்ட போகிறோம்.
ம் வெள்ளிக்கிழமையோ. ம்
இன்றைக்கு என்ன நல்லா சமைக்க போகிறீங்க இப்போ?
இன்றைக்கு வந்து அதை விட எல்லாரும் தான் சேர்ந்து சமைக்க போகிறோம்.
ம்
அம்மா, தங்கச்சி எல்லாருமே தான், அப்பா எல்லாரும் தான் சேர்ந்து சமைக்க போகிறோம்.
<laughs> அப்போ என்ன கையை விட்டுட்டீங்க அதுக்குள்ளே?
கூடுதலாகவே நீங்கள் எப்படியும் கேமரா தானே பிடிக்க போகிறீங்க. அப்போ கூடுதலாக வந்து மிளகறி தானே. அப்போ பீட்ரூட் சமைக்கலாமான்னு இருக்கிறேன்.
ம்
நீண்ட நாள் பீட்ரூட் வந்து ஒரு பால் கறி வைப்போம். நாங்கள் வரையெல்லாம் செய்து காட்டியிருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு பால் கறி வைக்கலாம். அதோட வந்து கரட்டை வந்து நல்ல ஒரு பிரட்டல்லாம் வைக்க போகிறோம்.
ம்
வழமையாக சம்பல் செய்கிறோம் நாங்கள். இன்றைக்கு வந்து ஒரு நல்ல பிரட்டல், ஒரு தூள் போட்டு கொஞ்சம் தூளாக போட்டு நல்ல பிரட்டல் ஒன்று செய்ய போகிறோம். அதோட வந்து பைத்தங்காய், அதுவும் இந்த பச்சை பைத்தங்காய், எங்களோட ஊர் பைத்தங்காய் இல்லை மற்ற பைத்தங்காய் இருக்குது தானே, நல்ல பச்சை பைத்தங்காய் ஒரு பிரட்டல் செய்ய போகிறோம்.
ம் பச்சையோ?
பருப்பு, பூசணிக்காய், அதோட கீரை, முருங்கையில் அதை சார்ந்த இலைகள் வர முல்லையில் எண்ணெயில் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும் வெளியில், அதெல்லாம் சேர்த்து ஒரு வரதான் செய்ய போகிறோம்.
ம்
அப்பளம் மிளகாண்டு நல்ல ஒரு மத்தியான சாப்பாடாக இருக்க போது நல்ல புழுங்கல் அரிசி, அதாவது கைக்குத்து அரிசி சோறுன்னு தான் சமைச்சு இந்த மத்தியான சாப்பாடு இங்கே இருக்க போகுது.
ம் அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
காணொலியை பார்ப்போமோ?
என்ன முருங்கையில் நல்லா தலைச்சிட்டு தானே அன்றைக்கு மொட்டை அப்படிங்கிறீங்க, இன்றைக்கு இவ்வளோ இலை கிடக்குது.
ம் அது முருங்கையை வந்து முறிச்சு வளர்க்கணும்னு சொல்கிறது. அப்பா வந்து அங்கால வந்து முல்லையில் பார்த்து பிடுங்குறார். நாங்கள் இதில் வந்து முருங்கையிலையே பிடுங்குவோம் என்ன.
ம்
ஆனால்
முருங்கையில் தான் உண்மையாக நல்ல ஒரு சத்தானது.
இதெண்டா கொஞ்சம்
பக்கத்தில் மரவள்ளியில் எங்களுக்கு மாறி பிடுங்கி விட்டுறாய்க்கோ.
மரவழியிலையும் வறுக்கிறது, அது கொஞ்சம் இடித்து வறுக்கிறது.
ஓ
அது ஒரு நாளே கட்டாயம் நாங்கள் காணொலி கொண்டு போடுவோம் என்ன.
ம் பழைய பானை ஒன்றுக்குள்ளே கத்தரி நட்டுறாங்களே, ஒரு காய் காய்ச்சிருக்கு.
ம் பிஞ்சு பிடிச்சிருக்குது அங்காலையும் அப்படி அப்படி சின்ன பூக்கள் பிஞ்சுகளாக இருக்குது அங்காலே.
ம் அதோட இதுதான் சட்டிவான சிராம்பி, பழைய காலத்து சட்டிவான சிராம்பி என்று சொல்லுவோம்.
ம்
என்ன
ஓ
இப்போ எங்கட விட இருக்கு பாருங்க எப்படி வந்து.
இது வந்து அம்பர்லா நல்ல இந்த தண்ணி போகிறபடியா இதில் வந்து அம்பர்லா வந்து நல்ல களைச்சி கொண்டு வந்துட்டு பார்த்தீங்களா, நல்ல சிலுத்து காய்க்கும்.
ம் காய்க்க வலிக்கிட்டா ஒரு கால் நல்ல காய் ஒன்று காய்க்கும்.
ம் அதோட கொஞ்சம் அண்ணா முன்னா வந்து முத்தி கிடக்குது, நாங்கள் பிடுங்கி வைப்போம் பழக்கிறதுக்காக.
ஓ அன்ன முன்னா
அண்ணா முன்னா பாரு எப்படி முத்தி அப்படி அந்த நல்ல முள்ளெல்லாம் விரிஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா.
எனக்கு இந்த பழம் நல்ல விருப்பம்.
ம் அதை பிடுங்க.
அப்போ நான் இந்த காயை கைப்பற்றணும்.
அதான் இதை வந்து கூடுதலாக நாங்கள் என்ன செய்கிறது, அந்த அரிசி இருக்குது தானே, அரிசி பானைங்களாம் பழுக்க விடுறது.
ஓ, மற்ற இந்த மரத்தில் என்ன ஒன்று மறக்க முடியாது தெரியுமா? முந்தின காலத்தில் சாணிக்குள்ளே முழுவம் தானே வீடு, அதுக்கு வந்து இந்த குழியை இடிச்சு தான் சாறு போடுறது.
இந்த இலைய இடித்து
கண்ணங்கரை ரெண்டு இருக்கும், நல்லா குளிர்மையாக இருக்கும் வீடு முளையோட.
குளிர்மையாகவும் இருக்குமோ சாணியோட சேர்த்து.
நிறைய பேருக்கு அது ஞாபகம் இருக்கும். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க அப்படி செய்தார்கள்.
மண் வீடில் இருந்தாக்களுக்கு கட்டாயம் ஞாபகம் இருக்கும்.
ம்,
இதோட இன்னொரு அண்ணமுனாவும் இருக்குது, சிவப்பு சிவப்பு இருக்குது.
அது இதே சிவப்பு கலர்.
அதுலேயும் கொஞ்சம் இதை பிடுங்கி பழக்கணும். அதோட பாருங்க எங்களோட பப்பாசி எந்த அளவில் வந்து காய்ச்சி இருக்குதாண்டே என்ன இந்த மகன்ற அளவிலேயே இது காய்க்க வலிக்கிட்டுது.
ம்,
அவற்றை உயரத்துலாம் இருக்குது, அவரே பிடுங்கி சாப்பிடக்கூடிய அளவில் வந்து காய்ச்சிருக்குது. அதுவும் பாருங்க இங்கே இது ஒரு இனம், மற்றது பெரிய காய், ஒரு அளவான காய், அப்படியே பிஞ்சு பூ வரைக்கும் இருக்குது அப்படியே.
இது ஒரு இனம். அதோட இதுக்குள்ளே பாருங்க பல்லாரு
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் உண்டு என்னண்டா தென்னை மரம் நிற்கிது பக்கத்தை, மட்டை தேங்காய் விழுந்தாலும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை.
தேங்காய் விழுந்தோண்டா சரி
ஆனால் மட்டை விழுந்தா சரியான பாதிப்பாக இருக்கும், முறிச்சு விட்டுடும்.
மரத்தை முறிச்சு விட்டுரும்.
தான் இப்படியே நாங்கள் அந்த சிவப்பு அன்னம் நாம பிடுங்குவோம்.
ம்,
என்ன
ஓ, இதுதான் வந்து இந்த சிவப்பு என்னம்னா நிறைய காய்ச்சிருக்கேன் நான் அதை விட.
அவ்வளோ இல்லை, நிறைய காய்ச்சிருக்கு, கொஞ்சம் உயரமாக இருக்குது. இது கொஞ்சம் முத்திட்டு என்ன இதை வெட்டி பிடுங்குங்க அப்படி.
ம், இது பாருங்க, இது முறையோட முத்தம்.
இதை முத்திட்டு முத்திட்டு. ஆனால் எப்படி இருக்கு அந்த மங்குஸ்தான் பழம் இருக்குல்ல, அதுண்ட அந்த உள் இது மாதிரி இருக்கு பாருங்க.
ஓ, உள்ளுக்கும் சிவப்பு தாங்கண்ணா.
அது கொஞ்சம் முத்து இருக்கு.
ம், காணும் நிறைய கிடக்குது.
ஆனால் உயரத்தில் கிடக்கு கொஞ்சம் முத்துன இதில் அது நல்லா முத்தி கிடக்கு. அது உங்க தடியால் தட்டணும்.
ம், சமைச்சு போட்டு போடுங்க வேணாம்.
அப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலை குடிங்க வந்துருக்கிறேன். முருங்கையில் கொஞ்சமாக காணுமாப்பா முருங்கையில், அதோட முல்லையில் முல்லை வாசம் பார்த்தீங்களா அப்படி இருக்கு.
முருங்கையில் முல்லை.
எல்லாம் கழுவியாச்சு.
ம், இது நல்ல வாசம்.
கழுவி கொண்டு வந்துருக்கு. இது பார்த்தீங்களா ரெண்டையும் இப்போ நீங்கள் இவ்வளோ நீங்கள் தான் பழுக்க வச்சு எடுப்பீங்க. எப்படி முத்தி இருக்கு?
ரெண்டு கலரில் இருக்க அப்படி இருக்கும் பார்க்க.
இல்லை சிவப்புலேயும் அப்பா நல்லா முத்தி கிடக்குது. அதையும் கொஞ்சத்தை பிடுங்கி அப்படியே அரிசிக்குள்ளே வச்சா பழுத்துடும். இந்த வாழைக்குள்ளே பழுக்க வைக்கிறது அதெல்லாம் அப்பா தான் செய்கிறது கூடுதலாக.
ஏனண்டா மற்றாக்களட்டா பழுக்க பழுக்க சாப்பிட்ருவோம், அவர் ஒளிச்சு வச்சுட்டு தருவார் கணக்கா.
பாது அவர் என்ன எடுத்து அதை ஒளிச்சு வச்சு போட்டு பின்ன எல்லாம் பழுத்தா பிறகு ஒரு அடியாக அப்படியே குலையோட தூக்கி கொண்டு வந்துடுவார். இனி நாங்கள் சமைக்க தொடங்குவோம். என்ன நிறைய இலை குலை அதோட மரக்கறிகளோட இன்றைக்கு நல்ல சாப்பாடு ஒன்று மத்தியான சாப்பாடு செய்ய தொடங்குவோம்.
ஓ,
இப்போ நாங்கள் மரக்கறி எல்லாத்தையும் அதே மாதிரி கீரை எல்லாத்தையும் வடிவாக துப்புரவாக்கி எடுப்போம். என்ன கீரை வந்து கழுவியாச்சு, அப்போ உருவி எடுப்போம் முருங்கை இலையை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இலையை முருங்கை இலையெல்லாம் நல்ல வடிவாக உருவி எடுத்துட்டோம். இப்போ வந்து பைத்தங்காயை உடைச்சி எடுப்போம். இந்த பைத்தங்காய் வந்து நல்ல ஒரு அந்த களித்தன்மையாக இருக்கும்.
ம்
இதுவும் பிரட்டி நல்லா வெள்ளமாக புட்டுமா வச்சாலும் நல்லா இருக்கும்.
பைத்தங்காயம் உடைச்சி எடுப்போம் முதல். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பீட்ரூட் வந்து தோல் சீவி எடுக்கிறேன். இதெல்லாம் தங்கச்சி வந்து பூசணிக்காய்.
பூசணிக்காய் குடல் எடுக்கிறேன்.
எல்லாம் வெட்டிட்டா சமைக்கிறதுக்கு சுகம்.
அதுதான்
வெட்டி தேங்காயம் திருவி நாங்கள் பால் புழிஞ்சு எடுத்துட்டா சரி. ஒவ்வொரு கறியாக கடை ரெண்டு வச்சுறாக்க நல்லா வாழையிலே போட்டு சாப்பிடுவோம். என்ன தயிர் வாங்கியாச்சு. தயிர் விருப்பம் ஆளுக்கு. ஊறுகாய் தயிர்னா நல்ல விருப்பம். ஊறுகாய் இருக்குங்கள்ட்ட. கேரட் பார்த்திங்கன்னா நாங்கள் பிரட்டலுக்கு வந்து இப்படி பாதியாக வெட்டி போட்டு நல்ல மெல்லிசாக வட்டம் வட்டமாக வெட்டினா சரி. கேரட் வெட்டிட்டோம். அதோட வந்து நாங்கள் பீட்ரூட்டையும் வெட்டி எடுப்போம்.
அதோட கலர் கலராக கிடக்குண்ணே.
இன்றைக்கு மிரக்கறிகள் என்ன
பூசணிக்காய், கேரட், பீட்ரூட்,
அதில் கீரையும் இருக்குது. இங்கே வந்து பைத்தங்காய்க்குள்ளே வந்து அம்மா இளநீ தேங்காய் உடைச்சி இளநீ விட்டு வச்சிருக்கா.
நிற நிறமான பைத்தங்காய். சமையல் வேலைகள் வந்து பல வேகமாக நடந்து கொண்டு இருக்கு.
ரெண்டு அடுப்பும் மூட்டியாச்சு.
ம்
இனி சமைக்க தொடங்குவோம். இங்கே எல்லா மிளகரையும் வெட்டி வச்சாச்சு.
அதுதான்.
அம்மா இங்கே தேங்காய் பால் புளிக்கிறா. நான் உள்ளி மிளகெல்லாம் முடிச்சு எல்லாமே வெட்டி ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து ஒவ்வொன்றா வச்சு இறக்க வேண்டியது.
எல்லாம் ரெடியாக ஐயா வாழையில வெட்ட போகிறார்.
இவ்வளவும் பச்சையாக தான் இருக்குது. இப்போ வாழையில வெட்டி வாட போகுது வாழையில.
வாடினாலும் பரவாயில்ல, உடனே அடுத்த புதுவில வெட்டுறேன்.
சரி, இப்போ நாங்கள் இதில் வந்து பைத்தங்காய் பிரட்டல் செய்வோம். ரெண்டு அடுப்பு வேண்டபடியாக அங்கால வெள்ளைக்கறி எல்லாத்தையும் அம்மா வைக்கட்டுங்க. நான் அந்த பிரட்டல் தூள் கறி எல்லாத்தையும் நான் வச்சு கொள்ள போகிறேன். இதெல்லாம் பருப்பு வெள்ளைக்கறிக்கு அவிய வச்சாச்சு. இதில் வந்து நாங்கள் கேரட் பிரட்டலை செய்ய போகிறோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. கொஞ்சமாக கடுகும் பெருஞ்சீரகம் போடுவோம். அதோட நாங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கொள்வோம். கொஞ்சம் பச்சை மிளகாயாக போடுவோம். கருவேப்பமில்லை நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினது காணும். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கேரட்டை போடுவோம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி போட்டு மூடி விடுவோம். அப்படியே கேரட் வந்து எங்களுக்கு எண்ணெயில் அப்படியே நல்லா வதங்கி பெறட்டுக்கு. சின்னாக்கள் எல்லாம் பள்ளிக்கூடத்தால் வந்துட்டுனா ஒரே சத்தமும் என்ன மக்கள் விளையாடி கொண்டு வைக்கணும்.
ம்
இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
வதங்கிட்டு.
அப்படியே நல்லா வதங்கிட்டு பாருங்க. நல்லா மெல்லிசா வட்டினது தானே.
ம் இஞ்சாலையும் கறி நடக்குது, அங்காலையும் கறி நடக்குது.
நல்லா பருப்பும் அவிஞ்சிட்டு.
கரட் பிரட்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம்.
இங்கே பருப்பு கறியும் உப்பு போடுது.
ஓ, வடிவாக கலந்து விட்டுட்டு இப்போ நாங்கள் அந்த கரட் பிரட்டலுக்கு என்ன செய்ய போகிறோம்னா கட்டத்தூள் தான் போட்டு பிரட்ட போகிறோம். நீங்கள் தேவைப்பட்டால் தனி மிளகாத்தூளும் போட்டு பிரட்டி கொள்ளலாம். இது உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு கட்டத்தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து அதோட நாங்கள் சின்ன சின்ன வெட்டி இருக்கிற தக்காளி பழம் ஒரு 4-5 துண்டு பழத்தை போடுவோம். இதுக்குள்ள கணக்க தக்காளி பழம் போடணும் மண்டி இல்லை, ஒரு 4-5 துண்டை போட்டால் காணும். இப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். இதுக்கு வந்து நாங்கள் பால் விட போகிறது இல்லை. இந்த பிரட்டலுக்கு இப்படியே தான் பிரட்டி எடுக்க போகிறோம். ஆனால் நல்ல சுவையாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் எங்களுக்கு அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் மூடி விடுவோம்.
இங்கே பருப்பு கறி ரெடி ஆகிட்டு ரகினா செடி என்ன.
ஓ, அதோட நிறைய பேர்ட்ட முகங்களை பார்க்க தெரியுது பசி வந்துட்டு கூடாது பார்த்துக்கொண்டு இருக்கிறோம்.
மாமா சொல்கிறீங்க உங்களோடக்கா.
ஓ, நேரம் போய்கொண்டிருக்குது. இப்போ இருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே நல்ல பிரண்டு வந்துட்டுது. சரி, நாங்களும் இறக்குவோம் இதை. இதுக்கு கொஞ்சம் ஆற விட்டு ஒரு கொஞ்சம் தேசி புளி சேர்த்து விட்டாச்சு. அப்படியே பருப்பு கறியும் வந்து ரெடி ஆயிட்டுது.
அடுத்தது
அடுத்தது வந்து அந்த சட்டிக்குள்ள வந்து பூசணிக்காய் வைக்கலாமே. நம்ம பூசணிக்காய் வைப்போம். இது வந்து பால் கறி தான் வைக்க போகிறோம். பூசணிக்காய், மஞ்சத்தூள். இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக நாங்கள் மூன்றாம் பாலில் பூசணிக்காயை அவிய விட்டால் சரி. ரைட், இப்படியே பூசணிக்காயும் அவியட்டுக்கும் என்ன. இதெல்லாம் வேகமாக அவியிற பொருள் தான். இப்போ பூசணிக்காய், பருப்பு அது எல்லாமே வேகமாக அவிஞ்சிரும் எங்களுக்கு.
கறி வைக்க சொன்னாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கீரையை நான் வறுக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிச்சுட்டு கடுகும் பெருஞ்சீரகம் போடுவோம். இதுக்கு வந்து வெந்தயம் போடணும் வண்டி இல்லை. அதோட வெங்காயம், பச்சை மிளகாய். ஆனால் அடுப்பு வந்து இதுக்கு எரியக்கூடாது. கீரை வறுக்கிறதுக்கு தணலில் தான் இருக்கணும்.
ம்
வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினது காணும். இப்போ நாங்கள் அரிஞ்சு வச்சிருக்கிற கீரையை போடுவோம். முல்லை முருங்கையில் என்ன
ம்
இது அப்படி வறுபட்டு வேற கொஞ்சமாக வந்துடும்.
அப்படியே பிரட்டி விடுவோம். ஆனால் இதுக்கு வந்து அகப்ப காம்பு தான் சரி. இப்போ பாருங்க குறைஞ்சோண்டு போயிட்டுது. அப்படியே
ம்.
அடுப்பும் எரியக்கூடாதாக கீரை வறுக்கிறேக்க, என்ன டக்குன்னு எரிஞ்சிடும், வறுபடாது. கீரைக்கு தேவையான அளவு உப்பு நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட வந்து தூளுப்பு தான் சேர்த்துருக்குறோம். தூளுப்பு போட்டால் தான் அப்படியே சேரும் எங்களுக்கு. இப்போ தண்ணியை கரைச்சி விடலாம், விட்டால் வந்து அந்த தண்ணி தன்மையாக இருக்கும். அது நாங்கள் தூளுப்பு போட்டிருக்கிறோம். இப்படியே தணலில் இருக்கட்டுக்கும் எங்களுக்கு ஒரு 3-4 நிமிஷம் இருந்தாலே காணும். தணல்லையே விட்டு ஒரு 3 நிமிஷம் பெறம் திறந்து பார்ப்போம். அப்படி வந்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் திருவி வச்சிருக்கிற தேங்காய் பூவை சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். தேங்காய் பூ போட்டோன்னா அப்படியே இந்த கீரை எல்லாமே அந்த உதிர்ந்து உதிர்ந்து வந்துடும் எங்களுக்கு. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நாங்கள் மூடி விடுவோம் அப்படியே. ஆனால் தணலில் தான் இருக்க வேணும் கீரை. இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். கீரை வரையும் வந்து எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது.
அதில் பூசணிக்காய் மவிஞ்சிட்டு தானே?
அவ்வளோ பூசணிக்காயும் அவிஞ்சிட்டேன் அம்மா. இனி அதுக்கு முதல் பால் சேர்க்க சரி. உள்ளி மிளகு இடித்து வச்சிருக்கு, அதுவும் போட்டு இறக்கினா சரி. ஓ, உப்பு போட்டுட்டேன். ஆமாம், முல்லையில் அந்த ஒரு வாசம் தான் ஏன்னா.
ம், நல்ல வாசம். இதில் பூசணிக்காய் கறியும் இறக்கியாச்சு.
இறக்கியாச்சோ. அதோட வந்து நாங்கள் பைத்தங்காய் பிரட்டெல்லாம் செய்ய தொடங்க அப்புறம் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பீட்ரூட் பால் கறி தான் வைக்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி அவிய வச்சு தான் பால் கறி வைக்க போகிறோம். இப்போ சில பேர் வந்து தாளித்து போட்டு வைக்கிறது, அப்படியே வதங்க விட்டும் வைக்கிறது. இது ரெண்டாம் பாலில் வந்து அப்படியே நல்லா பீட்ரூட்டை வந்து அவிய விடணும்.
ம்
அதுக்கு வந்து உப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு அவிய விட்டுருக்கு. நல்லா அவிய விட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் கடைசியாக வந்து நல்லா கட்டி முதல் பாலாக விட்டு இருக்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து நான் அப்படியே பைத்தங்காய் பிரட்டல் செய்ய போகிறேன். இப்போ பைத்தங்காய் பிரட்டலும் ரெடியாக இருக்கும் எங்களுக்கு. அப்படியே நல்ல வடிவாக பிரண்டு வந்துட்டு. என்ன பைத்தங்காய் பிரட்டலுக்கு எப்போவுமே நாங்கள் வந்து தூள் வந்து கிணக்க போடக்கூடாது, கொஞ்சம் தூளாக போடணும்.
ம்.
அதோட உள்ளி மிளகாயெல்லாம் நல்லா குத்தி போட்டிருக்குது. இப்போ நாங்கள் இறக்குவோம். கிட்டத்தட்ட சமையல் நிறைய கொண்டு வந்துட்டுது.
இதில் பீட்ரூட்டும் முடியுது தானே?
பீட்ரூட் நல்லா அவிஞ்சிட்டுதுண்டா சரி.
பார்த்தீங்கன்னா எங்களோட சமையல் ஒரு மாதிரியாக முடிஞ்சுது என்ன.
ஓ
அதோட குத்தரிசி சோறு சமைச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தா பருப்பு பால் கறி, இது வந்து முல்லையில் முருங்கையில் வர ரெண்டும் சேர்த்து வர, அப்பளம் மிளகாய் பைத்தங்காய் பிரட்டல், நல்ல ஒரு பிரட்டல் ஒன்று செய்திருக்கு.
ம்
இங்கால பூசணிக்காய் பால் கறி, அங்கெல்லாம் தயிர் இருக்குது, அதோட ஊறுகாய் இருக்குது. நல்லா கேரட் வந்து பிரட்டல் வச்சுருக்கிறேன். நல்லா பீட்ரூட் வெள்ளைக்கறி வச்சுருக்குது. அதோட வந்து தக்காளி பழம், அந்த கிக்கரிக்காய், வெங்காயம் எல்லாம் போட்டு சம்பல் செய்திருக்கு. இனி நாங்கள் சாப்பிடுவோம்.
இன்னைக்கு இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஆக்கள்லாம் ரெடி ஆகிட்டு பாருங்க.
ஓ, இலையால் கூட இருக்குது, ஆக்களை காணையில் என்ன சோறு.
சோறு தெரியாமல் போயிடும் போலடாக்கா.
அதான் தள்ளி தள்ளி வைக்கிறேன். பெரிய இலை போட்டிருக்குது.
ஒவ்வொரு ஒரு கலரில் கிடக்கு பாருங்க கறி.
பைத்தங்காய்
அரை சுவைன்றதை மாற்றி இப்போ அரை கலர்ன்னு மாற்றணும். பாயாசம் கொண்டு வச்சிருக்கலாமே.
நேரம் காணாது.
அதுதான்
நல்லா தயிர் எடுத்து தாங்க.
ஊறுகாய்.
ஊறுகாய் ஊறுகாய் வந்து விருப்பமானாக்கள் மட்டும்தான் சாப்பிடுவினா.
ஐயா வாய் ஊறு
ரைட், சாப்பிடுவோம். இனி
ஓ இஞ்சாலியெல்லாம் ஆளுக்கால் வந்து தங்களுக்கு தேவையானதை சட சரண்டு போட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்க.
நீங்களும் கொஞ்சம் சோறை போட்டு இருந்துக்கலாமா? நிறைய கறியலண்டபடியாக கொஞ்சம் அப்படி இப்படி தான் போட வேண்டியதாக இருக்குது சுற்றி இருந்தா.
ம்
நாங்கள் இப்போ சாப்பிடுவோம் என்ன சாப்பிடுவோம்னு சொல்லியாச்சா.
ஓ
நான் அரைவாசி பேருக்கு அரைவாசி முடிஞ்சுது சாப்பாடு. இல்லை இல்லை,
என்ன வீடியோ எடுக்க ஆக்கள் இல்லாத காரணத்தால் நான் இன்றைக்கு பிந்தி சாப்பிட போகிறேன்.
அதானே தான் எதை சாப்பிட்டு சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது.
அதுதான் சத்தத்தை காணையில் சாப்பாடு நடக்குதா?
வெள்ளிக்கிழமை கேட்ட ஒரு சாப்பாடு தானே என்ன?
ம்
நல்ல தயிர் ஊறுகாய்.
எல்லாமே நல்லா இருக்கும்.
பூசணிக்காய் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்குது பூசணிக்காய்.
என்ன சாப்பாடு அப்படியே கிடக்குற மாதிரி கிடக்கு, இதுக்குள்ளே மட்டும் குறையிற மாதிரி கிடக்கு.
அவை முதல் சாப்பிட வழிக்கிட்டேன், நாங்கள் ரெண்டாவது.
இதுக்கு ரெண்டு பேர் சாப்பிட்டோம்.
அம்மாவும் பிள்ளையும் ஒரு இலையில
அப்படின்னா
சாப்பாடு நடக்குது.
உண்மையிலுமே இந்த ஒரு அருமையான சாப்பாடு. ஏன்னா என்ன மாதிரி இருக்குது சாப்பாடுகள்?
ம்
ஒரு தரம் ஒரு கதையும் இல்லை.
தயிரை விட்டு பிள்ளைச்சு அடிச்சு பாருங்க எப்படி இருக்கு.
நல்ல அப்படி தான் சாப்பிட்றேன் நான்.
இப்படிதான் சொல்லுவாங்க. வேறு லெவல்.
அதோட எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிட்றோம் இல்லை.
ம்
பெருமாள்.
வெள்ளிக்கிழமை ஒரு விருந்துன்னு தான் சொல்லணும். என்ன மரக்கறி விருந்து.
அதுதான்
உண்மையிலுமே இன்றைக்கு வந்து நல்ல ஒரு அருமையான சாப்பாடு. அதோட எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடக்க நல்லா சந்தோஷம். அதுக்காக நீங்கள் பேசாதீங்க. ஆள் வந்து வீடியோ எடுத்து கொண்டுங்கிறார், எனக்கு அவர் சாப்பிட போகிறார்.
நான் இனிதான் சாப்பிட போகிறேன். என்ன
இதோட அந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன நன்றி, வணக்கம்.
முடிச்சுக்கொள்வோம். என்ன வணக்கம்.